வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு சூன்யம். சூன்யம் என்ற வார்த்தைக்கான பொருள் இன்று பலராலும் பலவிதமாக கையாளப்படுகிறது. அவர்கள் எனக்கு சூன்யம் வைத்து விட்டார்கள் என்ற சொல் வழக்கு இன்றும் கிராமப்புறங்களில் இருக்கிறது. எவ்வளவு சொல்லிக் கொடுத்தாலும் உன் மரம் மண்டைக்கு புரியவே இல்லை, நீ ஒரு ஞான சூன்யம் என்று மாணவனை ஆசிரியர் திட்டுகிறார். சில சமயவாதிகளின் பெயரின் முன்னே பூஜ்ய ஸ்ரீ என்று போட்டு பிறகு பெயரை எழுதுகிறார்கள். அதாவது சூன்யம் என்பதை பூஜ்யம் என்ற பொருளில் ஒரு சிறப்பு அடைமொழியாகவும் பயன்படுத்துகிறார்கள். இவ்வாறாக ஒவ்வொருவரும் தத்தம் புரிதல் நிலைகளுக்கு ஏற்ப சூன்யம் என்ற வார்த்தையின் பொருளை புரிந்து வைத்திருக்கிறார்கள். உண்மையில் சூன்யம் என்ற சொல் எதை குறிக்கிறது என்ற சிந்தனை தெளிவுதான் இந்த பதிவு. இவ்வளவு பொருள் வேறுபாடுகளுக்கு இடையே சூன்யம் என்ற வார்த்தைக்கான பொருளை விளக்குவது சற்று கடினம்தான். ஆனாலும் முயற்சிக்கின்றேன். பதிவின் முடிவில் புரிந்ததா இல்லையா என்பதை நீங்கள்தான் தெரிவிக்க வேண்டும். உலகில் உள்ள எந்த ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் அதை சிதைத்து பகுத்து ஆராய்ந்து கொண்டே சென்றால் அது இறுதியில் அணு என்ற நிலையை எட்டுகிறது. எனவே அணுதான் மூலமான நிலையா என்று யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அணுவையும் பிளந்து உள்ளே என்ன உள்ளது என்ற ஆராய்ச்சி தொடங்கிவிட்டது. இவ்வாறு அணுவையும் பிளந்து அங்கு உள்ள ஏதுமற்ற நிலை ஒன்று இருப்பதை அறிந்து கொண்ட பிறகு மனிதர்கள் அதற்கு மேல் பயணிக்க வழியின்றி அங்கேயே தேங்கி நின்று விட்டார்கள். இருக்கின்ற ஒன்றை இதுதான் இது என்று சுட்டிக்காட்ட இயலுகிறது. ஏதுமற்ற ஒன்றை எப்படி சுட்டிக்காட்டுவது? ஆனால் அந்த ஏதுமற்ற ஒன்றுதான் இங்கு உள்ள அனைத்திற்கும் மூலமாக இருக்கிறது. தற்போது நாம் காணுகின்ற அனைத்துமே அந்த ஏதுமற்ற ஒன்றிலிருந்து வெளிப்பட்ட விளைவுகள்தான். அந்த ஏதுமற்ற ஒன்றிற்கு நாம் கொடுத்த பெயர்தான் சூன்யம். சூன்யம் என்றால் இல்லாதது என்று பொருள் அல்ல, இது என்று சுட்டி உணர இயலாத ஒன்று என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த தன்மைக்கு நாம் கொடுத்த புது பெயர் கடவுள், சிறப்பு பெயர் சிவம். எனவே சிவம் என்பது நம்முடைய புரிதலுக்காக நாமே வைத்த பெயர். உண்மையில் சூன்யமாய் உள்ள கடவுளுக்கு என்று எந்த பெயர் அடையாளமும் இல்லை.
இதைத்தான் வடமொழியில் சொரூப நிலை என்று கூறுகிறார்கள். எனவே சொரூப நிலை கடவுளை கண்டவர் எவரும் இல்லை. இந்த நிலையில் உள்ள சிவம் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்கிறது. அதைத்தான் நாம் அருவம், அருவுருவம், உருவம் என்று கூறி வருகிறோம். தற்போது சிவம் என்ற பெயர் சிவன் என்று மாறிவிட்டது. எனவே இன்று உலகில் உள்ள அனைத்து அரு, அருவுரு, உருவ வடிவங்கள் அனைத்தும் சொரூப சிவத்திலிருந்து ஆற்றலாக வெளிப்பட்டவைகள். ஏன் சொரூப சிவம் என்ற கடவுளை காட்சிப்படுத்தி காட்ட இயலவில்லை என்பது தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இவ்வாறு நம் புலன் அறிவுக்கு காட்சிப்படுத்த இயலாத சூன்ய கடவுளை காண வழிவகை ஏதுமில்லையா என்ற கேள்வி எழுகிறது. சூன்யம் என்ற சொரூப சிவம் நம்முடைய புலன் அறிவால் அறியப்பட முடியாத ஒன்று. ஆனால் அதை உணர வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு உணர்வதற்கான கருவிதான் நம் ஆறாவது அறிவான சிந்தனை என்ற சித்தம். சூன்யம் அல்லது சிவம் என்ற சொரூபம் தன் ஆற்றலின் வழியாக அனைத்தையும் வெளிப்படுத்துகிறது. அந்த ஆற்றலைத்தான் நாம் சக்தி என்று கூறுகிறோம். எனவே சக்தி என்பது சிவத்திற்கு வேறான ஒன்று அல்ல, அது சிவத்தின் ஒரு சிறு கூறு என்று புரிந்து கொண்டு விட்டால் சக்தி பெரிதா சிவம் பெரிதா என சண்டையிட மாட்டீர்கள். சரி, சூன்யம் என்பதை ஏதுமற்ற ஒன்று என்று கூறினீர்கள். இவ்வாறு ஏதுமற்ற ஒன்றிலிருந்துதான் இவ்வளவு பொருட்களும் வெளிப்பட்டன என்பதை ஏற்க இயலவில்லை என்று கூறுகிறீர்கள். இந்த இடத்தில் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏதுமற்ற ஒன்று என்றால் இல்லாதது என்று பொருள் அல்ல, நம் புலனறிவால் அறியப்படாத ஒன்று என்று புரிந்து கொள்ளுங்கள். நவீன அறிவியல் அறிவு இந்த புள்ளியில்தான் தற்போது தேங்கி நிற்கிறது. அறிவியலால் அறிவால் இதற்கு மேல் பயணிக்க இயலவில்லை. எனவே சூன்யம் என்பது ஏதும் இல்லாதது என்று கூறி அங்கேயே தேங்கி நின்றுவிட்டது. ஆனால் நாம் ஏதும் இல்லாதது என்று கூறாமல் ஏதும் இல்லாத ஒன்று என்று கூறினோம். ஒன்று என்ற ஒற்றை வார்த்தையின் பொருள் அனைத்தையும் உள்ளடக்கி வைத்திருக்கும் நிலை என்று புரிந்து கொள்ளுங்கள். கணிதத்தில் பூஜ்ஜியம் என்ற எண் எப்படி அனைத்து எண்களையும் உள்ளடக்கி வைத்திருக்கிறது என்று கூறுகின்றோமோ அதுபோல சூன்யத்தை புரிந்து கொள்ளுங்கள். கணிதத்தில் பூஜ்ஜியம் என்ற எண்ணை அறிமுகப்படுத்தியதே நாம் தான் என்பதையும் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். எனவே நம் பயணம் எப்பொழுதுமே மிக மிக ஆழமான பயணம். சொரூப சிவமாகிய சூன்யத்தை ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். நுண்ணியனே என்றால் என்ன பொருள்? அனைத்தையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கும் நுட்பமானவன் என்று பொருள்.
நீங்கள் உங்கள் அறிவியல் அறிவால் அணுவினையும் பிளந்து நுண்ணிய பொருள் ஒன்றை கண்டறிந்தால் சொரூப சிவம் அதற்கும் நுண்ணியதாக இருக்கும். உங்களது தேடுதல் பயணம் ஆழமாக ஆழமாக சொரூப சிவம் அதையும் கடந்து நுண்தன்மைக்கு சென்று கொண்டே இருக்கும். ஒரு காலம் உங்கள் புலன் அறிவால் மூலத்தை சென்று அடையவே இயலாது. இத்தகைய பேராற்றல் மிக்க பரம்பொருள்தான் கடவுள், சூன்யம் அல்லது சொரூப சிவம். சொரூப சிவம் என்று கூறுகின்ற பெயர்தான் உங்களுக்கு பிரச்சனை என்றால் பெயரை நீக்கிவிட்டு எக்ஸ் என்று வேண்டுமானால் வைத்து கொள்ளுங்கள். இவ்வாறு சூன்ய நிலையில் கடவுள் இருக்கும் பொழுது அசைவு ஏதுமற்று நிலைத்து நிற்கிறது என்று பொருள் அல்ல. அது உங்களின் கற்பனைக்கும் எட்டாத உச்சகட்ட அதிவேக இயக்க நிலையில் உள்ள ஒன்று. மிக மிக வேகமாக இயக்கமுடைய ஒரு பொருள் தோற்றத்திற்கு அசைவற்றது போல தெரியும். அதுபோல வெளி தோற்றத்திற்கு சூன்யம் என்ற சொரூப சிவம் அசைவற்றது போல தோன்றினாலும் உண்மையில் அது உச்சகட்ட இயக்கத்தில் உள்ள ஒன்று என்று புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு உச்சகட்ட இயக்கத்தில் உள்ள சொரூப சிவம் தன் ஆற்றலை கொண்டே தன் வேகத்தை தானே தணித்து கொள்கிறது. இதைத்தான் நாம் சக்தி சிவத்தை தணிக்கின்றாள் என்று கூறுகிறோம். இவ்வாறு சொரூப சிவத்தின் இயக்கம் தணிக்கப்படும் பொழுதுதான் அனைத்துமே வெளிப்பட்டு தெரிகின்றது. அவ்வாறு வெளிப்பட்டு தெரிகின்ற அனைத்துமே சக்தியின் வடிவங்கள். சுருக்கமாகச் சொன்னால் சிவம் கரு என்றால் சக்தி அந்த கருவிலிருந்து வெளிப்பட்ட ஆற்றல் என்ற உரு. இங்கே உள்ள உருவங்கள் அனைத்தும் சக்தியின் வடிவங்கள் என புரிந்து கொள்ளுங்கள். இந்த புரிதலுக்கு நீங்கள் வந்துவிட்டால் காணுகின்ற அனைத்துமே சக்தியின் வடிவங்களாக உணர்வீர்கள். இவ்வளவு நீண்ட விளக்கம் தேவையா என்று கேட்பீர்கள். ஒரு காரணம் இருக்கிறது. சிவம் என்பது இயக்கமே இல்லாத ஒன்று என்றும் அதனை இயக்குவிப்பது சக்தி என்றும் தவறான செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இதை வைத்துக்கொண்டுதான் சக்தியே சிவத்தை விட பெரியது என்று பட்டிமன்ற தீர்ப்புகள் கூறப்படுகிறது. சக்தியும் சிவமும் வேறு வேறு அல்ல, அது ஒரே பொருளின் இரு பண்புகள் என்று புரிந்து கொள்ளாதவர்கள் இவ்வாறு விவாதம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது சிவம் பெரிதா சக்தி பெரிதா என்ற விவாதம் குறைந்து ஆண் வர்க்கம் பெரிதா பெண் வர்க்கம் பெரிதா என்ற விவாதம் அரங்கேறி வருகிறது. அதாவது சிவத்தை ஆண் என்றும் சக்தியை பெண் என்றும் கூறியிருப்பதை தவறாக புரிந்து கொண்டு இத்தகைய விவாதங்களை நடத்தி வருகிறார்கள். இங்கு எவருமே உண்மைகளை உரக்க கூறுவதில்லை. மாறாக கவர்ச்சிகரமான உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பேச்சுக்கள் மூலம் உங்களை கருத்து அடிமைகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். முதலில் இந்த அடிமை தலையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்போதுதான் உங்களால் உண்மையின் வாசலையாவது மிதிக்க இயலும்.
சிவம் கரு, சக்தி சிவத்தின் ஆற்றலாகிய உரு என்று முன்னரே கூறிவிட்டேன். எனவே இங்கு உள்ள ஆண் பெண் என்ற இரு உருவங்களுமே சக்தியின் வடிவங்களை என தெளிவு வந்த பிறகு யார் பெரியவர் என்ற பட்டிமன்றம் நடத்துபவரை பார்த்து சிரிப்பீர்கள். ஆனால் இந்த புரிதலுக்கு நீங்கள் வர மறுக்கின்றீர்கள். காரணம், பெருமை, பொறாமை, இச்சை என்ற அகந்தை குப்பைகளை உங்களுக்குள் போட்டு உங்களின் அறிவுத்தன்மை வெளித்தெரியாதபடி மூடி மறைத்து விட்டீர்கள். எப்போது இந்த அகந்தை குப்பைகளை எரித்து நாசமாக்குகின்றீர்களோ அப்பொழுது உண்மை பிரகாசமாக தெரியும். நம் புலன் அறிவு என்பது எல்லைகள் வரம்புகளுக்கு உட்பட்டது. இதை வைத்துக்கொண்டு வரம்புகளை கடந்து உள்ள கடவுளை காணவே இயலாது. காணவே இயலாத ஒன்றை பற்றி ஏன் பேச வேண்டும் என்று பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். கடவுள் காட்சி பொருள் அல்ல, காண இயலாது, ஆனால் உணர இயலும் என்று நாம் கூறுகிறோம். எல்லாம் சரிதான். உணர்வதற்கும் யாரேனும் உதவ வேண்டுமல்லவா? ஆம், யாரேனும் உணர்த்தினால் மட்டுமே நம்மால் உணர இயலும். அந்த உணர்த்துகின்ற நபர் யார்? அது வேறு யாருமல்ல, சொரூப சிவம் தன் ஆற்றலாகிய அருள் என்ற சக்தியை கொண்டு உணர்த்தினால் மட்டுமே நம்மால் உணர இயலும். இதைத்தான் மாணிக்க வாசகர் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று பாடினார். எனவே சொரூப சிவம் சூன்யம் என்பதை இல்லாதது என்று கூறாமல் ஏதுமற்ற ஒன்று என்று புரிந்து கொண்டால் மேலே கூறிய செய்திகள் அனைத்தும் விளங்கும். உங்களின் நேரம் அனுமதித்தால் பதிவினை மீண்டும் ஒரு முறை கேளுங்கள், தெளிவு உண்டாகும். பதிவின் முடிவான கருத்தாக நான் கூற விரும்புவது, சூன்யம் என்பது சொரூப நிலை கடவுளுக்கு உரிய மற்றொரு பெயர். இதற்கு சைவம் வைத்த பெயர் சிவம். நீங்கள் உங்களுக்கு பிடித்த எந்த பெயரை வேண்டுமானாலும் சூட்டிக்கொள்ளுங்கள். ஆனால் கடவுள் என்ற கருத்து பொருள் அனைவருக்கும் ஒன்றுதான் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.